பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர் முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் பத்தாம் கணக்கு பார்க்கலாம். என் ஒரு ஒற்றைப்படை மிகை முழு எண் எனில் x plus y whole power என்னின் விரிவில் மைய உறுப்புகளின் கெழுக்கள் சமம் என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. என் ஒரு ஒற்றைப்படை எண்ணா இருந்தது அப்படின்னா அதன் மைய உறுப்புகள் கணக்கிடுவதற்கான நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். என் ஒரு ஒற்றைப்படை எண் எனில் அதன் மைய உறுப்புகள், என் ஒரு ஒற்றைப்படை எண் எனில் அதன் மைய உறுப்புகளானது டி என் மைனஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்று மற்றும் டி என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்று ஆகும். இது மைய உறுப்புகளாக அமையும். மைய உறுப்புகள் கணக்கிடுவதற்கான நிபந்தனை, அதாவது மைய உறுப்பாக இருந்தாலும் சரி எந்த ஒரு மதிப்பாக இருந்தாலும் சரி அதனுடைய கெழுக்கள் கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா டிஆர் ப்ளஸ் ஒன்று equal to N C R A power n minus ஆறு பி பவர் ஆர் என்பது ஈருறுப்பு தேற்றத்தில் கெழுக்கள் கணக்கிடுவதற்கான நிபந்தனை. இப்போ இந்த நிபந்தனையில் மைய உறுப்புகளை நம்ம பிரதியிடலாம். மைய உறுப்புகளை பிரதியிடும் பொழுது மைய உறுப்பு இரண்டு ஒற்றைப்படை எண்ணாக இருந்ததுன்னா இரண்டு மைய உறுப்புகள் அமையும். இரட்டைப்படை எண்ணாக இருந்ததுன்னா ஒரே ஒரு மைய உறுப்பு தான் அமையும். அப்போ முதல் மைய உறுப்பு கணக்கிடும் பொழுது டி ஆறிற்கு பதிலாக நம்ம பிரதியிடக்கூடியது என் மைனஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுவோம். இதை நிபந்தனையில் பிரதியிடும் பொழுது என் சி ஆறின் மதிப்பானது என் மைனஸ் ஒன்று பை இரண்டு x plus y whole power என்னின் மைய உறுப்பு தான் கணக்கிடணும். எதனுடைய மைய உறுப்பு கணக்கிடணும்? X plus y whole power என்னின் மைய உறுப்பு எனும் பொழுது ஏயின் மதிப்பானது எக்ஸ், அப்போ எக்ஸ்ன்னு பிரதியிடுறோம். என் என் மைனஸ் ஆறின் மதிப்பு என் மைனஸ் ஒன்று பை இரண்டு பி பவர் ஆறு, பிக்கு பதிலாக ஒய்ன்னு இருக்குது, ஆறின் மதிப்பு என் மைனஸ் ஒன்று பை இரண்டு. இது ஒரு மைய உறுப்பு. அடுத்து இரண்டாவது மைய உறுப்பு அப்படிங்கிறப்ப டி ஆறிற்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டுன்னு கொடுப்போம், ப்ளஸ் ஒன்று. எண்ணிற்கு பதிலாக என்னே தான் இருக்குது. என்சி ஆறின் மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு, ஏயின் மதிப்பு எக்ஸு, என் மைனஸ் ஆறின் மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு, ஒய் பவர் ஆர் ஆறின் மதிப்பானது என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு, என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு. இதில் கெழுக்கள் தான் நமக்கு வேணும். அப்போ கெழுக்கள் எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் அப்படிங்கிறப்ப மாறிலி மதிப்புகளை ம- கெழுக்களை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். முதல் உறுப்பு தேர்ஃபோர் டி என் மைனஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்று இந்த உறுப்போட கெழு கெழு அப்படிங்கிறப்ப என்சி மாறிகள் எதுவும் இல்லாமல் எக்ஸ் ஒய் இல்லாத மதிப்பு தான் நமக்கு கெழு, என்சி என் மைனஸ் ஒன்று பை இரண்டு. இதே போல் டி என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்றின் கெழு எனும் பொழுது அதனுடைய கெழுவானது என்சி என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ஆகும். என்சி என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு. கெழுக்கள் இரண்டும் சமம் என நிறுவுக அப்படின்னு தான் கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த கெழுக்கள் ரெண்டையும் நம்ம எடுத்துட்டு ஒரு கெ சமம்னு எடுத்துக்கலாம். கெழுக்கள் சமம் என நிரூபிக்க வேண்டும். இரண்டு கெழுக்களும் சமம்னு நிறுவறதுக்கு முதல் மதிப்பை எடுக்கலாம். முதல் மதிப்பானது என்சி என் மைனஸ் ஒன்று பை இரண்டை எடுத்துட்டு இந்த இடத்துல நிபந்தனையை பயன்படுத்துகிற என்ன நிபந்தனைனா N C R equal to N C N minus ஆறிற்கு சமம். இதை பயன்படுத்தும் பொழுது எண்ணிற்கு பதிலாக என்னே தான் இருக்குது, வலதுபுறம் என்ன கொடுக்கலாம், C N minus R. N minus R எனும் பொழுது எண்ணுக்கு என்னன்னு கொடுத்துட்றோம். மைனஸ் ஆர் என்பது ஆரின் மதிப்பாக என் மைனஸ் ஒன்று பை இரண்டு அப்படின்னு இருக்குது. இதை பயன்படுத்தி தான் நம்ம தீர்வு கணக்கிடுறோம். சுருக்கலாம். என்னு சி என் மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கலாம். அதுக்கு முன்னே பை ரெண்டை காமனாக கொண்டு வரத்துக்கு என்ன ரெண்டால் பெருக்கும் பொழுது ரெண்டு என், அடுத்து மைனஸால் பெருக்கும் பொழுது minus n, minus into minus plus one by இரண்டு நமக்கு காமன் ஆகிடும். என்சி ரெண்டு என் மைனஸ் என் எனும் பொழுது மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு. என்சிஆர் என்பது எதற்கு சமம் அப்படின்னா என்சி என் மைனஸ் ஒன்று பை இரண்டு ஒரு கெழு, என்சி என் ப்ளஸ் ஒன்று பை இரண்டுங்கிறது இரண்டாவது கெழு. இரண்டுமே நமக்கு சமமாகத்தான் அமைந்துள்ளது. Therefore N C N minus ஒன்று பை இரண்டு equal to N C N plus ஒன்று பை இரண்டு. இரண்டு கெழுக்களும் சமம் என காட்டிட்டோம். எனவே கெழுக்கள் சமம் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.